ஆ என்னங்க,
ஆயிரம் கோடி ரூபாய் வந்து டாஸ்மாக்ல வந்து மதுபான ஊழல் நடந்துன்னு சொல்லி அமலாக்கத்துறை வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கு. இது.
அமலாக்கத்துறை எதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எதிராக இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுக்கும், பிஜேபி ஆட்சி செய்யாத அத்தனை மாநிலங்களிலும் அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து பயன்படுத்தக்கூடிய ஒரு துறையாக அது மாறி இருக்கிறது.
இல்ல இல்ல ஒண்ணுமே நடக்கலன்னு அமைச்சர் சொல்றாரு, இது ஒண்ணுமே இல்ல, திசை திருப்பதற்காக அமலாக்கத்துறை ரைடு நடத்துறாங்க. கொஞ்சம் அதை விரிவா பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறையினுடைய செய்தி குறிப்பு எதற்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இதுல கிக் பேக்னு சொல்றாங்க. இதுல தமிழ்நாட்டினுடைய எம்ப்ளாயி ஃபெடரேஷன், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரம் டாஸ்மாகினுடைய எம்ப்ளாயி ஃபெடரேஷன் ஒரு பக்கம் சொல்றாங்க, நாற்பது சதவீதம் டாஸ்மாகிலிருந்து விற்கப்படக்கூடிய சாராயம் அது முறையாக வரக்கூடிய பாதையில வரல, அது அவுட் ஆஃப் சிஸ்டத்துல வருது. அதாவது நீங்க நூறு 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 குவாண்டிட்டி ஒரு நூறு லிட்டர் விற்கிறீங்கன்னா அறுபது லிட்டர் மட்டும்தான் முறைப்படுத்தப்பட்ட முறையில வருது, நாற்பது லிட்டர் சிஸ்டத்துக்கு வெளியே வருது. இன்னைக்கு நம்ம பேசுவது எல்லாமே சிஸ்டத்துக்கு வெளியே, சிஸ்டத்துக்கு உள்ள ரெண்டு ஊழலையும் சேர்த்து பேசணும். இடியை பொறுத்த வரைக்கும் எதுக்கு ரைடு பண்ணாங்க? இடி எதுக்கு ரைடு பண்றாங்கன்னா, மாநில அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை டாஸ்மாக் டாஸ்மாக் சம்பந்தமாக பல விதமான எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் மூன்று ரகமா பிரிக்கலாம். முதல் ரகம் முதல் ரகம் வந்து ஒரு டாஸ்மாகினுடைய ரீட்டைல் அவுட்புட்ல ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபாயில இருந்து முப்பது ரூபா அதிகமா வாங்குறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு எஃப்ஐஆர், இது ஒரு செட். இரண்டாவது செட், டாஸ்மாகினுடைய அதிகாரிகள் எந்த ஆலயத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கணும், யாருகிட்ட பியர் பாட்டில் வாங்கணும், யாருகிட்ட லிக்கர் வாங்கணும், யாருகிட்ட இந்தியன் மேட் ஃபாரின் ஸ்பிரிட் வாங்கணும் அப்படிங்கறத டாஸ்மாகினுடைய அதிகாரிகள் பின்னாடி இருக்கக்கூடிய சாராய ஆலைகிட்ட பேசி ஒரு கிக் பேக் சிஸ்டத்துல வாங்குறது இரண்டாவது எஃப்ஐஆர். மூன்றாவது எஃப்ஐஆர், டாஸ்மாகினுடைய அதிகாரிகள் ரீட்டைல் அவுட்ல இருக்கிறவங்களை டிரான்ஸ்பர் பண்ற பாலிசியில அவங்க பணம் வாங்கி டிரான்ஸ்பர் பண்றாங்க. இந்த மூன்று எஃப்ஐஆர் தான் மூணு கேட்டகரி. இடி அவங்க மூணு எஃப்ஐஆரையும் கையில் எடுத்து, தமிழ்நாடு அரசு லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட மூணு எஃப்ஐஆரையும் இடி கையில் எடுத்து அதுக்கு இசிஐஆர் ஒன்று பதிவு பண்ணுவாங்க. அதாவது ஸ்டேட் போலீஸ் நாம் பதிவு பண்ணும்பொழுது எஃப்ஐஆர்னு சொல்றோம், இடி வரும்போது இசிஐஆர்னு ஃபைல் பண்ணி உள்ள வர்றாங்க. இதை வச்சு சோதனையை பண்றாங்க. சோதனை எங்க பண்றாங்க? தமிழ்நாட்டினுடைய சாராய ஆலைகள் அவங்ககிட்ட சோதனை பண்றாங்க. அக்காடு டிஸ்டிலரியிலிருந்து நாலஞ்சு டிஸ்டிலரி சோதனை. அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய பினாமிகள் கரூர்ல ஒரு அஞ்சு இடத்துல பண்றாங்க. டாஸ்மார்க்கினுடைய தலைமை அலுவலகம் குடோன் இங்கெல்லாம் பண்றாங்க. மூணு இடம், மூணு இடத்துல பண்ணிட்டு, மூன்று விதமான இடத்துல பண்ணிட்டு ஐந்து நாள் சோதனைக்கு பிறகு நமக்கு ஒரு செய்தி குறிப்பு மூலமா தெரிவிக்கிறாங்க, என்ன நடந்திருக்குன்னு தெரிவிக்கிறாங்க. முதல்ல அவங்க சொல்லி இருப்பது டாஸ்மார்க்கினுடைய டிரான்ஸ்போர்ட் ஊழல் நூறு கோடி ரூபாய்க்கு வேலை முறையில்லாம யாரெல்லாம் இந்த பாட்டில எந்த வண்டி எடுத்துட்டு போவோம், யாரு பண்ணுவாங்க, அதுல நூறு கோடி ரூபாய்க்கு மேல இதுல முறைகேடு நடந்திருக்கு ஒரு பார்ட். இரண்டாவது டாஸ்மார்க் ஆலை, ஜெகத் ரட்சகன் அவர்கிட்ட இதற்கு முன்பு நடந்த ரைடு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல நடந்த ரைடை உத்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு இன்கம் டாக்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சாராய ஆலையில போலி கணக்கு எழுதியிருக்கிறாங்க. அதாவது இவங்களாகவே ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா அந்த பொருளை நூத்தி ஐம்பதுன்னு பில் எழுதுறாங்க. ஐம்பது ரூபாய் போலி கணக்குல வெளியே அந்த பணத்தை எடுத்து வெளியே கொண்டு வந்துடுறாங்க. அதாவது கரெக்டா சொல்லணும்னா ஒரு நூறு லிட்டர் தயாரிக்கிறாங்க முறைப்படி, அதை தாண்டி இன்னும் முப்பது லிட்டர் தயாரிக்கிறாங்க. முப்பது லிட்டர் முறையான பாதையில போகாம வெளியே வருது. இது ஒரு ஊழல். நூறு லிட்டர் தயாரிக்கிறக்கே இவங்க பொருள் வாங்கும் பொழுது அதிகப்படியான விலை கொடுத்து அந்த கணக்கை எழுதுறாங்க. சோ போகஸான பில்ஸ் ஜெனரேஷன். இது ஜெகத் ரட்சகன் அவருடைய ரைடுல இன்கம் டாக்ஸ் கொடுத்த செய்தி குறிப்பை யாராவது நேரம் இருந்து எடுத்து படிச்சீங்கன்னா கிட்டத்தட்ட அதுல சொல்லியிருப்பாங்க ஆயிரம் கோடி ரூபாய் அந்த ஒரு ஒரு ஜெகத் ரட்சகன் மட்டுமே ஊழல் செஞ்சிருக்காங்க. எல்லாமே கிக் பேக், லிக்கர் கம்பெனில இருந்து எடுத்த பணம் வெளியே. இன்னைக்கு இந்த மூன்று டிஸ்லரி இவங்க, ஆனா இவங்க மட்டும் தனியா அந்த தப்பு பண்ண முடியாது. பாட்டிலிங் கம்பெனி, ஏன்னா பாட்டிலிங் கம்பெனி தான் பாட்டில் போடணும். வர்ற லிக்கருக்கு அவன் பாட்டில் போட்டு கேப் அடிச்சு அதுக்கு ஒரு ஹாலோகிராம் ஸ்டிக்கர் அடிச்சு அது டாஸ்மாக்கு போகணும். இப்ப பாட்டிலிங் கம்பெனி ரைடு பண்றாங்க. இந்த பாட்டிலிங் கம்பெனி என்னன்னா இது தனி இண்டிபெண்டன்ட் என்டிட்டி கிடையாது, டிஸ்லரி கம்பெனியினுடைய சிஸ்டர் கன்சர்ன். இந்த most of the bottling company என்ன இடி செய்தி குறிப்புல சொல்லியிருக்கிறாங்களோ, இந்த சாராய ஆலை நிறுவனங்கள் தன்னுடைய பினாமி மூலமா பாட்டிலிங் கம்பெனியை ஓன் பண்ணுவாங்க. சில இடத்துல சிஸ்டர் கம்பெனியா ஓன் பண்ணுவாங்க. நேரடி தொடர்பு இல்லை என்றாலும் கூட மறைமுகமான தொடர்பு சாராய ஆலைக்கும் பாட்டிலிங் யூனிட்டுக்கு இருக்கு. அப்ப இவங்க செய்யற அந்த எக்ஸ்ட்ரா லிக்கருக்கு எக்ஸ்ட்ரா பாட்டில் வேணும். இது சத்தீஸ்கரனுடைய எக்ஸாக்ட் மாடல். போலி ஹாலோகிராம் ஸ்டிக்கர், போலி பாட்டில், போலி கேப். ஏன்னா இது எல்லாமே நம்ம கணக்கு பார்க்கிறோம். டாஸ்மாக்னுடைய வேலை என்னன்னா ஹாலோகிராம் ஸ்டிக்கர் எவ்வளவு கொடுத்தோம், எவ்வளவு ஹாலோகிராம் ஸ்டிக்கர் திரும்ப வந்திருக்கு, இது டாஸ்மாக் பார்க்க வேண்டிய கணக்கு. சத்தீஸ்கர்ல சிஎஸ்எம்சிஎல் என்ன பண்ணாங்கன்னா extra hologram sticker, extra bottle, extra cap. இது தனியான ஒரு நெட்வொர்க். இன்னைக்கு தமிழகத்துல இடியினுடைய செய்தி குறிப்பு ரெண்டு சொல்றாங்க. பேரலல் நெட்வொர்க்ல இவங்க பணத்தை ஜெனரேட் பண்ணி வெளியே எடுத்திருக்காங்க. சாராய ஆலைகள் ஒரிஜினலா செஞ்ச சாராயத்துக்கே அதிகப்படியான இன்புட் காஸ்ட காமிச்சு எடுத்திருக்காங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சாராய ஆலையினுடைய கரண்ட் பில் எடுத்து பார்க்கறாங்க. ஒரு சாராய ஆலையினுடைய நார்மல் கரண்ட் பில் எவ்வளவு யூனிட் பவர் எவ்வளவு வால்யூம்க்கு ஜெனரேட் ஆயிருக்கு. இப்ப அதிகமான சாராய உற்பத்தி பண்ணும் பொழுது கரண்ட் பில் அதிகமா வரும். இது அமலாக்கத்துறையை பொறுத்தவரை சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சாராய ஆலையை ரைடு பண்ணி அவங்க கரண்ட் பில் இந்த ஸ்கேமுக்கு முன்னாடி எவ்வளவு, நூறு யூனிட் செய்யணும்னா எவ்வளவு கரண்ட் பில் இருக்கணும், இருநூறு யூனிட்னா எவ்வளவு கரண்ட் பில் இருக்கணும், இதையெல்லாம் வச்சு சார்ஜ் ஷீட் போட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இடி ரைடை பத்தி இவ்வளவுதான் எனக்கு தெரியுங்க. நான் இன்னும் கரண்ட் பில்லை பத்தி நான் போக விரும்பல. அவங்க எங்கிருந்து ரா மெட்டீரியல் சோர்ஸ் பண்ணாங்க, எவ்வளவு ஏமாத்து பண்ணாங்கன்னு. இப்பவே சில மீடியா நண்பர்கள் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இருக்குன்னு சொல்றீங்க. நான் இடியினுடைய அதிகாரப்பூர்வமான செய்தி குறிப்பை வைத்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கிக் பேக் உள்ள வந்திருக்கு.
அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி இதை கம்பீரமா எடுத்துக்கிறோம். இதுல குறிப்பா ந- நிறைய நண்பர்களுக்கு அமைச்சர் சொல்றாரு, சாராய அமைச்சர் என்ன சொல்றாரு, அது எப்படி அண்ணாமலை ஆயிரம் கோடி சொன்னாரு, அதே இடி ஆயிரம் கோடி சொல்லுது. இந்த பெடரல் அப்படின்னு உங்களுக்கு இல்ல ஒரு ஒரு நிறுவனம் இருக்கு, ஒரு நிருபர் மகாலிங்கம்னு ஒரு நிருபர், இந்த ரைடு நடக்கும்போது அவர் ஆர்டிக்கல் எழுதுறாரு, ஆயிரம் கோடி ரூபாய்னு ஒரு மென்ஷன் பண்ணி அந்த ஆர்டிக்கல் ரொம்ப பியூட்டிஃபுல்லா எழுதியிருக்கார், எப்படி எல்லாம் கிக் பேக் நடந்திருக்கு. அதை தாண்டி இரண்டு மூன்று பத்திரிகை நீங்களும் ரிப்போர்ட் எழுதுறீங்க. சோ எல்லா இடத்திலும் கூட இதை பேசிக்கா யூகிக்க முடியும். தமிழ்நாடை பொறுத்தவரை சத்தீஸ்கரை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் இங்க நடந்திருக்கு. எங்கேயும் அவங்க தப்பிச்செல்லாம் போக முடியாது, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இடியை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை நேர்மையாக இந்த என்கொயரி நடத்தணுங்கிறத எங்க வேண்டுகோள். இதுல சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்தையும் உள்ள வைக்கணும். குறிப்பா செந்தில் பாலாஜியினுடைய பெயில கேன்சல் பண்றதுக்கு இடி மூவ் பண்ணணும். ஏன்னா ஒரு அமைச்சர் டிரான்ஸ்போர்ட் ஊழல்ல சிக்கி வெளியே வர்றார், பெயில்ல வெளியே இருக்கார். அதை சுப்ரீம் கோர்ட் ஆல்ரெடி கேள்வி கேட்கறாங்க, எப்படி பெயில்ல வெளியே வந்தீங்க, வெளியே வந்தோடனே எப்படி அமைச்சர் ஆனீங்க? வெளியே அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த அமைச்சருடைய நிறுவனம், அந்த டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு இரண்டாவது முறையா ஈடிட்ட மாட்டுது. ஈடிக்கு அதனால இடி தான் மூவ் பண்ணணும். அமலாக்கத்துறை மத்திய அரசு நேரடி சம்பந்தம் இல்லாத ஒரு டிடெக்டிவ் புலனாய்வு ஏஜென்சி, இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியா இருந்தாலும் அவங்க இன்னைக்கு செந்தில் பாலாஜியினுடைய பெயில் கேன்சலேஷனுக்கு போகணும். காரணம், இது கேலிக்கூத்து, ஜனநாயக கேலிக்கூத்து. ஜெயில ஒன்றரை வருஷம் இருந்து அமைச்சர் பதவி அப்படியே வச்சிருந்து வெளியே வந்து மறுபடியும் பதவியை தூக்கி கொடுத்து இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடக்குதுன்னா ஜனநாயகத்துல மக்கள் அதை பார்த்து கொண்டு சும்மா இருந்தா பத்திரிகையாளரும் உங்க வேலையை சரியா சரின்னு அர்த்தம், அரசியல்வாதிகள் நானும் என் வேலையை சரியா சரின்னு அர்த்தம். அதனாலதான் நம்ம எல்லோரும் இணைந்து கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. வருகின்ற பதினேழாம் தேதி பாரதிய ஜனதா கட்சி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாங்க நடத்துறோம்.